டாக்டர் கனவு இது ஒருத்தரோட வாழ்க்கையில் எப்போ வருது? ஆரம்ப பள்ளியிலேருந்து ஆரம்பிச்சிருதுங்க. டீச்சரை கேட்பாங்க, நீ என்னவாக விரும்புகிறாய்? நிறையா பிள்ளைங்க சொல்லுவாங்க, நான் டாக்டராக போகிறேன். எதுக்காக டாக்டர் ஆகணும்? டாக்டராகி சேவை செய்ய போகிறேன். ஓகே, இது நம்மளோட எய்ம். ஒரு குழந்த டாக்டர் ஆகணும் அப்படிங்கிற கனவை வளர்க்க ஆரம்பிக்குது. சரி, இதை நிறைவேற்றணும். அந்த கனவை நிறைவேற்றுறதுக்கு உழைக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த கனவோடைய தான் அடுத்து அவங்க வாழ்க்கையை, அவங்க படிப்பை தொடர்றாங்க. இந்த டாக்டர் கனவு நிறைவேறதுக்கு எடுக்கிற முயற்சி இப்போது வந்து நீட் தேர்வு எழுதுகிற கட்டாயத்துக்கு இருக்குது. அப்போ அந்த நீட் தேர்வு எழுதிட்டு இப்போ வந்து நிறையா மாணவர்கள் காத்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ இந்த தேர்வு எழுதி முடிச்சுட்டு நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்னென்ன அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். நீட் முடிவுகள் வெளியாகும் வரை உள்ள காலத்தை ஒரு வாய்ப்பாக வச்சுக்கோங்க. உங்களோட 12ஆம் வகுப்பு பாடங்களில் உள்ள மூல கருத்துக்களை மீண்டும் ஒரு முறை முழுமையாக புரிஞ்சுக்கிட முயற்சி பண்ணிங்கன்னா உங்களோட எதிர்கால மருத்துவ படிப்புக்கு உதவியாக இருக்கும். இது போக உங்களோட மாற்று வாய்ப்புகளை நீங்கள் ஆராய்ந்து பார்க்கணும். மருத்துவம் தவிர உயர்கல்வி வழிகளில் என்னென்ன வாய்ப்புகள் உள்ளன அப்படிங்கிறத பாருங்கள். BSc biotechnology, microbiology, nutrition, physiotherapy, B Pharm, BAMS, BHMS, BSc agriculture இதெல்லாமே இருக்குது. நீட் முடிவு வந்து எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைன்னா பிளான் பியை தயாராக வச்சுக்கிடணும். அப்படி வச்சுருக்கிறது தான் புத்திசாலித்தனம். அடுத்தது கலந்தாய்வு பற்றின விவரங்களெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நீட் கவுன்சிலிங் பற்றின துல்லியமான தகவல்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. MCC counselling, Tamil Nadu state counselling இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கணும். அடுத்தது கல்லூரி செலக்ட் பண்ணுறது, எம்சிஐ, என்எம்எஸ், எம்சி, அதாவது அங்கீகாரம் இது இருக்குதா அப்படிங்கிறத முத பார்க்கணும். அடுத்தது நீங்கள் பார்க்க வேண்டியது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இன்டர்ன்ஷிப் ஃபெசிலிட்டிஸ், அது போக ஃபீஸ், இதையெல்லாம் சேர்த்து வச்சு தான் நீங்கள் கலந்தாய்வின் போல் கலந்தாய்வு பண்ணும்போது தேர்ந்தெடுக்கணும். அடுத்தது உங்கள் மனநிலை. இப்போ வந்து உங்கள் மன நிலையை வந்து ஒரு என்ன செய்கிறதுங்கிற ஒரு கலவரத்தோடு தான் இருக்கும். அப்போ நீங்கள் இப்போ என்ன பண்ணணும்? இந்த எதிர்பார்ப்பு மேலே அழுத்தம் ஏற்படாமல் பார்த்துக்கிடணும். பெற்றோர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் இவங்கெல்லாம் அந்த எதிர்பார்ப்பு பற்றி உங்களை வந்து மன அழுத்தத்துக்கு ஆளாக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து இது வந்து உங்கள் வாழ்க்கையின் ஒரு படிக்கட்டு தான். இந்த ஸ்டெப்பில் நீங்கள் ஒரு ஸ்டெப்பு தான் வைக்கிறீங்க உங்கள் வாழ்க்கையில். உங்கள் மதிப்பு வந்து ஒரு தேர்வின் அடிப்படையில் கண்டிப்பாக தீர்மானிக்கப்படவில்லை. இதை புரிஞ்சுக்கிடணும். இந்த ஸ்டெப்பு முடிக்கும்போது அடுத்து நம்ம அடுத்த ஸ்டெப்பை தான் பார்க்கணும். சரி, தினசரி ஒரு நேரத்தில் மனநலத்திற்கான செயல்களை செய்யுங்க. தியானம், யோகா அல்லது நடைப்பயிற்சி, இந்த மாதிரி செய்கிறது உங்களை வந்து ஒரு பேலன்ஸ்டு மனநிலைக்கு கொண்டு வரும். அதுபோக உங்களை மகிழ்வடைய செய்கிற ஒரு சிறிய பொழுதுபோக்கு, ரீடிங், ஸ்கெட்சிங், கார்டனிங் இப்படி ஏதாவது வச்சுக்கிடலாம். அடுத்தது வந்து நீட் முடிவுகள், கலந்தாய்வு தேதி, கல்லூரி தரவரிசை அப்படிங்கிற அந்த மாதிரி வரக்கூடிய பிழையான செய்தி வந்தால் மன அழுத்தம் அடையக்கூடாது. இது ரொம்ப முக்கியம். நம்பகமான இணையதளங்களை மற்றும் அரசு அறிவிப்புகள் இதை மட்டும்தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். உதாரணத்துக்கு nta.ac.in, mcc.nic.in இந்த மாதிரி நம்பகமான வலைத்தளங்களை மட்டும் நீங்கள் வந்து நம்பணும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வேறு என்ன செய்யணும்னா, உங்கள் வாழ்க்கை முன்னேற்றத்திற்காக சுயதிறன் மேம்பாடு பண்ணணும். முதலாவதாக கம்யூனிகேஷன் ஸ்கில், இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் அதை மேம்படுத்தலாம். மருத்துவத்துறையில் வந்து நோயாளிகளோடையும் சக மருத்துவர்களோடையும் தொடர்பு கொள்ளுதல் வந்து ரொம்ப முக்கியம். அதனால் உங்களோட ஆங்கில மற்றும் பொதுவான பேச்சுத்திறன் இதை வந்து வளர்த்துக்கிறது நல்லது. அதுக்கான ப்ராக்டிஸை பண்ணுங்கள். இது வந்து எந்த விதத்தில் எப்போவுமே வாழ்க்கையில் உதவக்கூடியது. அடுத்தது டிஜிட்டல் ஸ்கில்ஸ். இதில் என்னெல்லாம் நீங்கள் பேசிக்காக அதை உங்கள் வளர்த்துக்கிடலாம்னா, basic computer usage, MS Word, Excel, PowerPoint இதெல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கிட வேண்டிய அவசியமான விஷயங்கள். அடுத்து NEET counselling, future PG applications இதெல்லாமே ஆன்லைனில் நடந்துக்கிட்டு இருக்கும். அதை வந்து கையாளுற திறனை வளர்த்துக்கோங்க.
மருத்துவங்கிறது ஒரு சேவை. இதை மெயினாக மனசுக்குள்ளே வச்சுக்கிடணும். இது ஒரு பணி அல்ல, ப்ரொஃபஷ்னல் கோர்ஸ் அப்படிம்போம். இது வந்து சமூக பணி. மனித நேயம், பொறுமை, எளிமை, இதெல்லாமே உங்களோட உள்ளார்ந்த பண்பாக இருக்கணும். மருத்துவ கல்விக்கு பிறகு உங்களுக்கு ஏற்படும் சவால் வாழ்க்கையில் திரும்பவும் நீட் போலவே ரொம்ப ரொம்ப கடினமானவை தான். ஆனால் நோக்கம் தெளிவாக இருக்கணும். படிச்சிட்டோம், டாக்டர் ஆகிட்டோம், அடுத்து வந்து அப்படி வாழ்க்கை அப்படியே ஸ்மூத்துனா அப்படிலாம் கிடையாது. நீங்கள் வந்து உங்கள் பேஷண்ட்ஸோடு இருக்க வேண்டியிருக்கும். இந்த சமுதாயத்தில் தான் நீங்கள் பணிபுரிய போகிறீங்க. அதனால் அதுக்கான சவால் வந்து நிறையவே இருக்கும். முடிவுகளுக்காக காத்திருக்கிற இந்த இடைக்காலத்தை வாழ்க்கையில் மிக முக்கியமான கட்டமாக நீங்கள் ஏற்றுக்கிட்டு பயமுறுத்துகிற மாதிரி நினைக்காம உங்களோட சுய மேம்பாட்டுக்கான பொற்காலமாக மாற்றிக்கோங்க. எது நடந்தாலும் நீங்கள் உங்கள் முயற்சியில் சாதிச்சிருக்கீங்க. இப்போ நான் என்னைய பற்றி சொல்ல போகிறேன். நான் வந்து PhD in education பண்ணியிருக்கேன். டாக்டர் Selvi, PhD in education. இப்போ வந்து நிறையா பிள்ளைங்களுக்கு டாக்டர்னால் ஒன்லி மெடிசின் தான் டாக்டரு, அது படித்தா மட்டும்தான் வாழ்க்கையில் பெரிய சாதனை, அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. உங்களுக்கு பட்டம் டாக்டர் பட்டம் தான் கனவு அப்படின்னா நீங்கள் எந்த ஃபீல்டில் இருந்தாலும் உங்களோட கிராஜுவேஷன் முடித்து, போஸ்ட் கிராஜுவேஷன் முடித்து, அதில் நீங்கள் முனைவர் பட்டம், டாக்டர் பட்டம் வாங்கலாமே. ஏன் அதை வந்து நிறையா பேர் நினைக்க மாட்டேங்கிறீங்கிறது எனக்கு தெரியலை. அதனால் இது வந்து டாக்டர் அப்படிங்கிற பட்டத்தை நம்ம சின்ன பிள்ளையிலேருந்து நினச்சிக்கிட்டே கனவாக வச்சுட்டோம், இப்போ முடியலையே அப்படின்னு சொல்லி யாருமே மனம் தளரக்கூடாது. இங்கே வந்து அதே டாக்டர் பட்டத்தை எந்த ஃபீல்டுலனாலும் வாங்கலாம். உங்களுக்கு உண்மையிலேயே பிடிச்ச ஒரு ஃபீல்டுக்குள்ளே இறங்கி அதில் நீங்கள் முனைவர் பட்டம் வாங்குங்க, அப்போவும் நீங்கள் டாக்டர் தான். சரியா? வாழ்த்துக்கள், நன்றி. என்னோடய சேனலுக்கு subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி ஆல் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைபர் ஆகிக்கோங்க. நன்றி.